Praise the Lord. இன்றைய வேத தியானம் ஒன்று தீமோத்தேயுக்கு எழுதின புஸ்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது பிரயோஜனம் உள்ளது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. கடந்த ரெண்டு நாட்களாய் கூட ஆவிக்குரியதான எக்ஸசைஸை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். முதலாவது கர்த்தருடைய பாதத்தில் உட்காரப்படும் போது என்ன காரியங்கள் நடக்கும், நேற்றைய தினத்தில் கர்த்தருடைய பாதத்தில் நம்ம நிற்கப்படும் போது நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும், எதற்கு நம்ம எதிர்த்து நிற்கணும் என்று சொல்லி நேற்று நாட்டில் நாம் தியானித்தோம். இந்த நாட்களிலுமாய் கூட மூன்றாவதாக கூட ஆவிக்குரிய எக்ஸசைஸாக வேதம் சொல்லுகிறது, சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது பிரயோஜனம் உள்ளது. அந்த தேவ பக்தி எதில் கடந்து வரும் என்று சொல்லி மூன்றாவது ஒரு காரியத்தை நம்ம வாசிக்கப்படும் போது வேதம் சொல்லுகிறது, ஒன்று யோவானுக்கு எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இங்கே வேதம் சொல்லுகிறது, நாம் எதில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒளியில நடக்கிறவர்களாக இருக்கோம். அப்படி ஒளியில நடக்கிறவர்களாக இருக்கப்படும் போது வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளை சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, அந்த ஒளியில் நடக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் போது அவர் சொல்றாரு, எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிக்கும் போது, ஆனபடியினால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அந்த ஒளியில் நடக்கிறவர்கள் எப்படி நடப்பாங்கன்னா ஆவியின்படி நடப்பாங்க, மாம்சத்தின்படி நடக்க மாட்டாங்க. அது மாத்திரமல்ல, அந்த ஒளியில் நடக்கிறவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. அதிலே பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். நாமாய் கூட ஒளியிலே நடப்போம் என்று சொன்னால், ஆவியின்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம். அப்படி ஒளியிலே நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கணும். தாவீது இப்படியாய் கூட அவர் விண்ணப்பிக்கிறதை நம்மளால வாசிக்க முடியும். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல தாவீது இப்படியாய் விண்ணப்பம் செய்கிறார், என் கால்கள் வ-, காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகள் ஸ்திரப்படுத்தும் அப்படின்னு சொல்றார். நம்முடைய ஒளியிலே நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் இப்படிப்பட்ட விண்ணப்பத்தை நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உம்முடைய வழிகளில் ஸ்திரப்படுத்தும் என்று சொல்லி நாமும் ஒவ்வொரு நாளும் கேட்போம் என்று சொன்னால், ஆவியின்படி நடப்போம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்களையும் கர்த்தர் அவருடைய ரத்தத்தினால் நீக்கி நம்மளை சுத்திகரிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதுதான் சாலமோன் சொல்றாரு. பதினாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, விவேகியோ தன் நடையின் மேலே கவனமா இருக்கிறான்.
நம் கிறிஸ்தவ வாழ்க்கையில நம் மூன்றாவதாக இந்த ஆவிக்குரிய எக்ஸசைஸில் நாம் தியானிக்கிற விஷயம், கர்த்தருடைய வழியில ஒளியில நாம் நடக்கிறவர்களாக இருக்கணும். ஆவியின்படி நடக்கிறவர்களாக இருக்கணும். அப்படி நடக்கப்படும் போது நம் வாழ்க்கையில நாம் ஞானமாய் நம்முடைய காரியங்களை பெற்றுக்கொள்ள வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சமூகத்தில் நாம் தேடி ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதையில நடக்கப்படும் போது நமக்கான நன்மைகளை கர்த்தர் கொண்டு வந்து சேர்க்கிறவராக இருக்கிறார். இந்த வசனத்தின் நிமித்தமாய் கூட நாம் பிடித்து கொண்டு நடப்போம் என்று சொன்னால் நமக்கும் நன்மையான காரியங்களை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.